பாஜகவுக்கு ஒரு மோசமான வெற்றியாக இருக்குது.
ம்.
அவங்க கூட்டணியினுடைய தயவில் ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. அதனால் அது வந்து அவங்களுக்கு ஒரு மோசமான வெற்றியாக இருக்குது. ரிவெஞ்ச் எடுக்கிற, பழிக்கு பழி வாங்கக்கூடிய ஒரு தருணம் போல தெரியுது.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் மோடியை வந்து எவ்வளவு தொந்தரவுக்குள்ளாக்க போகிறாங்க, அதை வந்து பொறுத்து கொண்டு எவ்வளவு காலம் மோடி பொறுத்திருப்பார் என்பதை பொறுத்து தான் இது இருக்கும். அமித்ஷா வழக்கம் போல் இப்படி விலை கொடுத்து வாங்குவது, மற்ற வாய்ப்பு கிடைச்சா காங்கிரஸ் கட்சியிலிருந்து இல்லை மற்ற எல்லா கட்சிகளிலிருந்தும் உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்குவதற்கு தயாராகத்தான் இருப்பார். இந்த மாதிரியான இந்துத்துவ நேஷனலிஸ்ட் வந்து தேசியவாத மனப்பாங்கு கொண்ட ஒரு சர்வதிகார மனப்பாங்கு கொண்டவர், ஒரு அவர்களுக்கு தேவையான பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் கூட்டணியை சார்ந்து நடத்த வேண்டிய ஒரு அரசாங்கத்தை நடத்தும் பொழுது மிக விபரீதமான முடிவுகளை எடுப்பார்கள்.
ம்.
நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இஸ்ரேலில் நெத்தன்யாகு அவருடைய அரசாங்கம் கவிழ இருந்த சந்தர்ப்பத்தில் தான் பாலஸ்தீனத்தின் மீது ஒரு போர் அறிவிப்பை செய்தார். அந்த வரக்கூடிய காலம் மிகப்பெரிய போராட்டங்களுடைய, மக்கள் போராட்டங்களுடைய காலமாக இருக்கும். அரசியல் கட்சிகள் அதுக்கு ஈடு கொடுத்து நிற்கணும், அவங்களோட அந்த போராட்டங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டிய காலமாகவும் அது இருக்கும் அப்படின்னு தோணுது.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோடு இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் Tamil காமராசர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
Election ரிசல்ட்டெல்லாம் வெளியே வந்து இப்போது என்டிஏ கூட்டணி இந்தியா கூட்டணிக்குள்ள ஆலோசனை கூட்டங்கள்லாம் முடிஞ்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் பாஜகவோட இணைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த கூட்டணி வந்து தொடரும்னு நினைக்கிறீங்களா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முன்னாடி வந்து அவங்க இப்போ சேரலை, முன்னாடி அந்த கூட்டணியில் தான் இருந்தாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் அவங்க வந்து இருந்தாங்க ரெண்டு பேருமே. தேர்தல் வெற்றி தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஏறக்குறைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்திருக்காங்க. இது வந்து ஒரு யதார்த்தமான உண்மைதான். ஆனால் அவங்க ஒரு பாஜகவுக்கு ஒரு மோசமான வெற்றியாக இருக்குது. அவங்க கூட்டணியினுடைய தயவில் ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைமையில் இருக்காங்க.
ம்.
அதனால் அது வந்து அவங்களுக்கு ஒரு மோசமான வெற்றியாக இருக்குது. இவங்களுக்கு வந்து முன்னாடி இருந்த மாதிரி ஒரு மோசமான தோல்வியாக இல்லாமல் ஒரு நல்ல வெற்றியாக, நல்ல தோல்வியாக கிடைத்திருக்கு. ரொம்ப அதிகமான எண்ணிக்கை, ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க. ஆனாலும் வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை உறுப்பினர்கள் எண்ணிக்கையை பெறவில்லை அப்படிங்கிறதும் ஒரு யதார்த்தமான உண்மைதான். இதில் எவ்வளவு தூரம் வந்து நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் அவங்க கூட இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து முதலில் நியாயமான கேள்வி தான். ஏன்னு சொன்னால் வந்து இந்த தேர்தலின் பொழுது கூட அவர்கள் இருவரும் வந்து பாஜகவினுடைய எதேச்சதிகார போக்கால், குறிப்பாக மோடி அமித்ஷா இருவருடைய அகங்கார போக்குகளால் அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க பல இடங்களில். நிதிஷ் வந்து பீகாருடைய மிக மூத்த அரசியல்வாதி.
ம்.
அவர் வந்து தேர்தல் கூட்டங்களில் இடம் கொடுப்பதிலிருந்து அவரை வந்து முன்னிலைப்படுத்துவதிலிருந்து பல இடங்களில் அவர் கடுமையாக அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு. அதே போல தான் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களும் அமித்ஷா மோடியை பார்க்க போகும்பொழுது அவருக்கு வந்து பார்க்காமையே திருப்பி அனுப்புனாங்க. தேர்தலுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இதெல்லாம். ஆனாலும் வந்து எல்லாரும் ஒரே கூட்டணியாக இருந்தாங்க. ஏன்னு சொன்னால் அவ்வளோ நெருக்கடிகள் அவர்களுக்கு இருந்தது. பாஜக அல்லது மோடி அமித்ஷா அவர்களை அவ்வளோ நெருக்கடிக்கு உள்ளாக்கி தன்னுடைய கூட்டணியில் வைத்திருந்தது. தேர்தல் வெ தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு கொஞ்ச நேரம் கழித்து வந்து நிதிஷ்குமார் எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்கல, எந்த அறிக்கையும் அவர் கொடுக்கல.
ஆமாம்.
ஆனாலும் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து சொல்லும் பொழுது, நாங்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிகள் தான் தொடர்கிறோம், நாங்கள் அதில் இருப்போம் அப்படின்னு சொன்னார்.
அதனால் வந்து அந்த கூட்டணியில் தான் அநேகமாக இப்போ நேற்று நடந்த கூட்டத்திலையும் அவங்க பங்கேற்றிருக்காங்க, அந்த கூட்டணியில் தான் இருக்காங்க. அமைச்சரவைக்கு மோடி தான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் அப்படிங்கிற முறையில் இந்த கட்சி தலைவர்கள்லாம் கையொப்பமிட்டு ஒரு கடிதத்தையும் கொடுத்துருக்காங்க ஜனாதிபதிக்கு. ஆகவே அவர்கள் கையொப்பமிட்டிருக்கிறார்கள், அந்த கூட்டணியில் தான் இருக்க போகிறாங்க. வருங்காலத்தில் இருப்பாங்களா, எவ்வளோ நாள் நீடிப்பாங்க அப்படிங்கிறது மோடியை வந்து சந்திரபாபு நாயுடும் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் எவ்வளவு சகித்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்தும், இவர்கள் ரெண்டு பேருடைய வந்து இப்போ வந்து இவங்களுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற பழிக்கு பழி வாங்கக்கூடிய ஒரு தருணம் போல தெரியுது.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் மோடியை வந்து எவ்வளவு தொந்தரவுக்குள்ளாக்க போகிறாங்க, அதை வந்து பொறுத்து கொண்டு எவ்வளவு காலம் மோடி பொறுத்திருப்பார் என்பதை பொறுத்து தான் இது இருக்கும்.
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி BJP வந்து பல மாநிலங்களில் இருந்து அந்த எம்எல்ஏ எம்பிகளை விலக்கி வாங்குறதுனால நம்மளால் பார்க்க முடியுது, நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்தது. இப்பயும் வந்து அது தொடருமா, அந்த அபாயம் ஏற்படும் நீங்கள் நினைக்கிறீங்களா BJP?
கண்டிப்பாக வந்து அத்தகைய ஒரு சாணக்கியர் இன்னும் அங்கே இருக்க தானே செய்கிறார். அமித்ஷா என்கிற சாணக்கியர் இப்படி வந்து கட்சிகளை விலைக்கு வாங்கக்கூடிய, சட்டமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு ராஜதந்திரி சாணக்கியர் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதி தானே இப்பொழுதும் அரசாங்கம் அமைப்பதில் ஏறக்குறைய முக்கியமான பங்கு வகிக்கிறார். நீங்கள் ரெண்டு நாள் செய்திகளை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தால் வந்து தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு ஒரு அரசாங்கம் அமைப்பதில் மிக வேகமான முனைப்பை வந்து அவங்க காட்டியிருக்காங்க. ரொம்ப வேகமாக செயல்பட்டிருக்காங்க. உடனடியாக வந்து என்டிஏ கூட்டத்தை கூட்டி ஒரு கடிதத்தை கொடுத்து இப்போ நாளைக்கு வந்து உறுப்பினர்கள் கூட்டம் நடக்க போகுது, கட்சி கூட்டம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு, அவங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு எதிராக எந்த எதிர்ப்பும் வந்துவிடக்கூடாது. இப்போ நிதின் கட்கரி தான் அடுத்த பிரதமராக வரணும் அப்படிங்கிற குரல் கூட எழுவதற்கு ஒரு சின்ன அவகாசத்தை கூட தரக்கூடாது என்கிற அடிப்படையில் மிக வேகமாக வந்து அவங்க செயல்பட்டிருக்காங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் ரெண்டு இந்த நேற்றிலிருந்து இன்னைக்கும் நேற்றைக்கும் ஒரு செய்தி வந்து அமித்ஷா வந்து இந்த மற்றவர்கள் பதினாறு பேர் ஜெயிச்சாங்களே, பதினேழு பேரை என்னமோ, அவர்களிலிருந்து ஒரு பத்து பேர் வந்து பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் அமைப்பதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் அப்படின்னு அமித்ஷா சொல்கிறாரு அப்படின்னு ஒரு செய்தியை வந்து ஃப்ளாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க, பிரேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆனால் அது யாருன்னு சொல்லாமல் அது யாருன்னு சொல்லாமல் ஆ
யார் எந்த உறுப்பினர்கள் என்னன்னு தெரியல. அந்த மற்றவர்கள் ஜெயித்ததில் ரெண்டு உறுப்பினர்கள் வந்து அம்ரித்பால் சிங் வந்து பஞ்சாப்பை சேர்ந்தவர்கள், இவர்களால் தீவிரவாதி என்று அறிவிக்கப்பட்டவர், தீவிரமான காலிஸ்தான் பிரிவினையை கோரக்கூடியவர், அவர் சிறையில் இருக்கிறார்.
ம்
மற்றொருவர் வந்து திகார் சிறையில் இருக்கக்கூடிய அப் அப்துல் ரஷீத், என்ஜினியர் ரஜித் என்று அழைக்கப்படக்கூடிய காஷ்மீர் சேர்ந்த பாரமுல்லா தொகுதியை சேர்ந்தவர், அவரும் சிறையில் தான் இருக்கிறாரு.
ம்
அவருக்கு இந்த வெற்றியே தெரிந்ததா என்பது போல தெரியவில்லை. ஏன்னா அவர் வந்து திகார் சிறையிலிருந்து உறவினர்களுக்கு தினம் ஒரு முறை தொலைபேசி அழைப்பில் பேசக்கூடிய அந்த உரிமை கூட மறுக்கப்பட்டு சிறையில் இருக்கக்கூடியவர்.
ம் ம்
ரொம்ப அந்த இந்த தீவிரவாதிகளுக்கு நிதி உதவி செய்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் இதெல்லாம் அவங்கெல்லாம் பெரும் எண்ணிக்கையில் வெற்றி பெற்றிருக்காங்க. சும்மா சாதாரணமெல்லாம் அந்த தொகுதியில் இருக்கிற வாக்காளர்கள் எண்ணிக்கை பெரும் எண்ணிக்கையில் சுமார் ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட கூடுதலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இரண்டு அவர்களுக்கு எதிராக நின்ற இரண்டு பெரும் இரண்டு மூன்று பெரும் கட்சிகளை எதிர்த்து அத்தகைய வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அல்லது மோடி இந்தியாவினுடைய ஒற்றுமையை ரொம்பவும் இறுக்கமாக ஆக்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஒற்றுமை அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய கருங்கல் சுவர் கொண்டு எழுப்பியிருக்காருன்னு சொல்கிறாங்கல்ல.
ம் ம்
ஆனால் உண்மையாகவே இந்தியாவினுடைய ஒற்றுமை எவ்வளவு சீர்குலைந்துள்ளது, காஷ்மீர் பஞ்சாப் மக்கள் எவ்வளவு வந்து இந்த நம்முடைய இந்திய அரசியல் அல்லது ஒன்றிய அரசியலிருந்து விலகி செல்ல எத்தனைக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த அரசியல் எவ்வளவு அவநம்பிக்கை அளித்திருக்கிறது என்பதை இந்த வெற்றிகள் காட்டுகின்றன. அதனால் அமித்ஷா வழக்கம் போல் இப்படி விலை கொடுத்து வாங்குவது, மற்ற வாய்ப்பு கிடைச்சா காங்கிரஸ் கட்சியிலிருந்து இல்லை மற்ற எல்லா கட்சிகளிலிருந்தும் உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்குவதற்கு தயாராகத்தான் இருப்பார். ஏற்கனவே இந்தூர், சூரத் நிகழ்வுகள் தேர்தலில் நடந்தவை.
ம்
அவங்களுடைய வந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர்களை, காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர்களை விலை கொடுத்து வாங்கியவர்கள் தான். அதனால் வந்து விலை அப்படிங்கிறது எதுவாக வேணாலும் இருக்கலாம், பணமாக இருக்கலாம், மிரட்டலாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை கண்டிப்பாக செய்வார்கள்.
இப்போ வந்து மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறதா சொல்லப்பட்டு வந்து எட்டாம் தேதி அவர் வந்து பதவியேற்க போகிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேரோட சில விஷயங்கள், அதாவது நேரு வந்து இதுக்கு முன்னாடி முன்னால் அவர் பிரதமராக இருந்தார், மூணு தொடர்ச்சியாக மூணு தடவை பிரதமராக இருந்திருக்காரு. அந்த இலக்கை வந்து பிரதமர் மோடி அவர்கள் தொட்டுட்டாரு அப்படின்லாம் பேசப்படுது. நேருவோட ஒப்பிட்டு பேசுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நேரு வந்து இந்தியாவினுடைய முதல், அதாவது சுதந்திர இந்தியாவினுடைய முதல் பிரதமராக செயல்பட்டவர். இந்தியாவினுடைய விருப்பங்கள் மற்ற எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய முதல் பிரதமர். அதுக்கு முன்னாடி ராஜகோபாலாச்சாரி இருந்தார். அவர் தான் கவர்னர் ஜெனரல், பழைய கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அவருக்கு கீழேயும் ஒரு பிரதமராக இருந்தார். அதுக்கு பிறகு ஏறக்குறைய இந்திய ஜ இந்த குடியரசின் கீழ் இந்திய குடியரசு உருவாக்கப்பட்ட பிறகு முதல் பிரதம அமைச்சராக, தலைமை அமைச்சராக செயல்பட்ட நேரு அவர்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது அவர் மேலே. அந்த எதிர்பார்ப்பு தொடர்ச்சியாக அவர் மேலே விமர்சனங்களும் இருந்தது, எதிர்பார்ப்புகளும் இருந்தது. ஆனால் மோடி மேல் இருக்கிற அளவுக்கான விமர்சனங்கள் அவர் மேலே இல்லை. அவர் மறையும் பொழுது கூட அவர் வந்து ஒரு வெற்றி பெற்ற பிரதமராகத்தான் அவர் மறைந்தார். அப்பொழுதும் கூட அவர் மேலே, மோடி மேலே இன்னைக்கு வந்து மோடி வந்து மிக மோசமான ஒரு கொடுங்கோலர், நாட்டை வந்து ஒரு முட்டு சந்தில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறார், அனைத்து ஜனநாயக நிறுவனங்களையும் அழித்து விட்டார், வந்து இது போன்ற குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இல்லை. அவர் மேலே வேற வந்து ஒரு அத்தாரிட்டேரியனாக செயல்படுறார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்தன. ஆனால் இது போன்ற குற்றச்சாட்டுகள் இல்லை. அவர் மேலே பெரும் நம்பிக்கையும் மதிப்பும் அவர் மறையும் பொழுதும் இருந்தது, மூன்றாவது முறை ஆட்சிக்கு வரும் பொழுதும் இருந்தது. ஆனால் இந்த மூன்றாவது முறை ஆட்சிக்கு வரும் பொழுது நாடு முழுக்க மோடி இந்த முறை வராமல் இருக்க வேண்டுமே என்பதுதான் எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக மோடி தான் மூன்றாவது அமைச்சரவை அமைக்கிறார். இது நாட்டு மக்களுக்கு எப்படி துயரமாக இருக்கிறதோ அதே போல மோடிக்கும் இந்த மூன்றாவது அமைச்சரவை ஒரு பெரும் துயரமாக இருக்க போகிறது என்பதுதான் ஒரு வெளிப்படையான விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னால், அவர் இதுவரைக்கும் கூட்டணி அரசாங்கத்தை நடத்தியவர் இல்லை. அவர் வந்து எதேச்சதிகார மனப்பாங்கை கொண்டவர், எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று தான் மட்டுமே முடிவு எடுக்கக்கூடியவர். அவருடைய அமைச்சரவையை கூட பல நேரங்களில் கலந்தாலோசித்து எந்த முடிவையும் எடுத்ததில்லை.
பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எடுக்கப் போகிறேன் என்று ரிசர்வ் பேங்க்குக்கும் தெரியாது, அவருடைய அமைச்சரவைக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட திடீர்னு வந்து டிவியில் தோன்றி அறிவித்தவர். அதே போல தான் லாக்டவுன் அறிவித்த பொழுதும் இந்த மாதிரி பெரும் முடிவுகளை எடுக்கும் பொழுது கூட அமைச்சரவையை கலந்தாலோசிக்காதவர் மோடி.
ம்.
அவர் வந்து ஒரு கூட்டணி அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையை அமைத்து வழிநடத்தப் போகிறார் என்பது அவருக்கும் ஒரு பெரும் துன்பமாகத்தான் இருக்கும், நாட்டு மக்களுக்கும் ஒரு பெரும் துன்பமாகத்தான் இருக்கும். பார்ப்போம்.
ஆனால் அவங்க வந்து இப்போ மூன்றாவது முறை ஆட்சி அமைக்க போறார். அப்போ இது வந்து அபாயம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து மோடி அவர்கள் வந்து தனி பெரும்பான்மையாக இல்லைன்னா கூட கூட்டாட்சியாக அமைக்கும் போது அவங்க முன்னிலையில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மக்கள்னா அவங்கள வந்து தள்ளி தள்ளி வைக்கல அப்படின்னு தானே பார்க்க முடியுது.
நான் வந்து ஒரு சில பத்திரிகையாளர்கள் மற்றவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் படித்து பார்த்தேன். ஓ சொன்ன சில நேர்காணல்களையும் கூட கேட்டேன். ரெண்டு விதமானவர்கள். பொதுவாக நடுநிலையாக இருக்கிற பத்திரிகையாளர்களில் ஒருத்தரான ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும்பொழுது ஒரு முக்கிய மிக முக்கியமான விஷயத்த சொன்னார். இந்த மாதிரியான இந்துத்துவ நேஷனலிஸ்ட் வந்து தேசியவாத மனப்பாங்கு கொண்ட ஒரு சர்வதிகார மனப்பாங்கு கொண்டவர் ஒரு சிறுபான்மை அவர்களுக்கு தேவையான பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் கூட்டணியை சார்ந்து நடத்த வேண்டிய ஒரு அரசாங்கத்தை நடத்தும் பொழுது மிக விபரீதமான முடிவுகளை எடுப்பார்கள், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
ம்
அது ரொம்ப முக்கிய முக்கியமான எச்சரிக்கை நினைக்கிறேன். ஏன்னா இஸ்ரேலில் நெத்தன்யாகு அவருடைய அரசாங்கம் கவிழ இருந்த சந்தர்ப்பத்தில் தான் பாலஸ்தீனத்தின் மீது ஒரு போர் அறிவிப்பை செய்தார். ஏன் போர் அறிவிப்பு அவருக்கு தேவைப்பட்டதென்றால் அந்த அரசாங்கத்தை தன்னுடைய அரசாங்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு. இது வந்து தேச அவசரமான காலம், நம்ம ஒரு நெருக்கடி நிலைமையில இருக்கோம், போர் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தேசபக்தியை தூண்டி ஆட்சி அதிகாரத்தை கவர்ந்து நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஏறக்குறைய அத்தகைய ஒரு விபரீதமான நடவடிக்கைகளெல்லாம் ஈடுபடுவதற்கு மோடிக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை வந்து ஆர்கே சொன்னார் வந்துட்டு. அதே போல் இதே போன்ற பலரும் இது போன்ற ஊகங்களை தெரிவிக்கிறார். இவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியாது, எத்தகைய விபரீதமான நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்று தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறது நமக்கு. அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிறது. மற்றொரு புறம் வந்து வலதுசாரிகள் சில எச்சரிக்கைகளை வந்து விடுக்கிறார்கள். இப்போ குருமூர்த்தி ஆகட்டும் அல்லது சாய் தீபக் போன்றவர்களாகட்டும், அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ கூட்டணி அரசாங்கத்தை அமைக்க போகிறீங்க, நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் வந்து ஒரு பாப்புலிஸ்ட் கவர்மெண்ட்டை கூட ஃபார்ம் பண்ணுங்க, ஆனால் சோசியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லி உங்களுக்குள்ளார ஏதாவது திணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, இந்த இந்து சமூகத்தை சீர்திருத்துகிறோம் என்று சொல்லி ரிஃபார்ம்ஸை செய்கிற சில பேர் கொண்டு வருவாங்க, அது ஆர்எஸ்எஸ் பேரில், சர்வாக்கர் பேரில் அல்லது வந்து மற்ற இந்து தலைவர்கள் பேரிலே அதை கொண்டு வருவாங்க, ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுத்துடக்கூடாது, நீங்கள் வந்து ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து நான் அவங்க முன்னாடியும் நம் முன்னாடி இதெல்லாம் நம் முன்னாடி இருக்கிற பெரும் சிக்கல்கள் என்று தோன்றுகிறது. இந்த காலம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு என்னால் இப்போ வந்து என்னால் ஊகிக்க முடியல. எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், இந்த வரக்கூடிய காலம் மிகப்பெரிய போராட்டங்களுடைய, மக்கள் போராட்டங்களுடைய காலமாக இருக்கும். அரசியல் கட்சிகள் அதுக்கு ஈடு கொடுத்து நிற்கணும், அவங்களோட அந்த போராட்டங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டிய காலமாகவும் அது இருக்கும் அப்படின்னு தோணுது.
இப்போ வந்து ஆட்சிக்கு இதுக்கு முன்னாடி வரைக்குமே BJP மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து சிஏ சட்டம், அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல், இது எல்லாமே வந்து நாங்கள் அமல்படுத்துவோம்னு சொல்லி மோடி அவர்களும் சரி அமித்ஷா அவர்களும் சரி இந்த பிரச்சாரங்கள்லையுமே அது மேற்கொண்டு கொண்டுட்டே வந்தாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க தனி பெரும்பான்மையாக ஜெயிக்கல, ஆனால் கூட்டணி ஆட்சியோடு ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா? கொண்டு வந்துட முடியுமா?
நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சாய் தீபக் அவர்கள் வந்து அவரோட ட்வீட்டில் வந்து எழுதியிருக்கும் பொழுது இந்த மக்கள் தொகை பிரச்சனை, அவங்க வழக்கமாக தொடங்கக்கூடிய இது இந்து மக்கள் தொகை குறைஞ்சிட்டு வருதுன்னு தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னாங்க இல்லையா, அதே போல் இந்த இது யாரோ உங்களுக்கு எதிராக சதி பண்ணி நிறைய பேர் வேற யாரோ ஓட்டு போட்டிருக்காங்க போல தோணுது, அதனால் வந்து நீங்கள் இந்த அரசாங்கம் அமைந்த பிறகு உடனடியாக செய்ய வேண்டிய வேலை வந்து என்ஆர்சி, சரிங்களா, நேஷ்னல் ரெக்கார்டு வந்து அந்த இதை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
அதை நீங்கள் பண்ணி யார் இந்த நாட்டினுடைய மக்கள் என்பதை கண்டறிய வேண்டாம், அதுதான் உங்களுக்கு இருக்கிற முதன்மையான பணி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து இதுக்கான வந்து இந்த இந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு ஏறு புதுவிதமான வந்து இப்போ அரசியல் பேச்சுக்களை உருவாக்கி அதன் மூலமாக இந்த மாதிரியான நடவடிக்கைகளை ஏதாவது ஒரு வடிவத்தில் தீவிரமாக மறுபடியும் முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அது நடந்தால்தான் தெரியும்.
இப்போ வந்து யூபியில் வந்து பாஜக வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் கூட்டணியில் வந்து நாற்பத்தி மூன்று இடங்கள்ல வந்து பெற்றிருக்கு. யூபியில் வந்து பாஜக தோக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் மோடி, அமித்ஷா இந்த ஆர்எஸ்எஸ்க்குள்ளே ஏதோ பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்ததா செய்திகள்லாம் பரவலாக வந்தது. இது இது காரணமாக இருக்கும்னு நினைக்கலாமா?
இல்லை, ஒட்டுமொத்தமாக வந்து இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கிற வெற்றி அப்படிங்கிறத வந்து நம்ம கருத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்தியா கூட்டணி வந்து ஒரு அரசியல் பேச்சை வந்து முதல்ல உருவாக்குனாங்க.
ம்
அது அது வந்து இந்த இந்திய குடியரசுக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது, இந்திய அரசியல் அமைப்புக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியால், பாரதிய ஜனதா கூட்டணியால். அவர்கள் பெரும்பான்மை பெற்றால் இந்த இந்திய குடியரசையும் அரசியல் அமைப்பையும் அழித்து விடுவார்கள், ஆகவே நீங்கள் அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று கூறினார்கள். இன்னொரு புறம் அவர்கள் வந்து அனைவருக்கும் சம வாய்ப்பை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் முன் வச்சாங்க. ஏன்னா எல்லா வகுப்பினருக்கும் இங்கே சம வாய்ப்புகள் வழங்கப்படாமல் இருக்கிறது. அதனால் ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து, கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் எடுத்து எப்படி வளர்ச்சி விகிதங்கள் பகிரப்பட்டிருக்கிறது, செல்வங்கள் பகிரப்பட்டிருக்கிறது, அனைவருக்கும் பொது வளங்களும் வசதி வாய்ப்புகளும் சம வாய்ப்புகளும் வழங்கப்பட வேண்டும், அதை நாங்கள் உறுதி செய்வோம் அப்படிங்கிற ஒரு பேச்சை முன்னெடுத்தாங்க. இந்த பேச்சுக்கள் வந்து எந்த அளவுக்கு மக்களிடம் சென்று சேர்ந்ததோ அந்த அளவுக்கு வந்து அது வெற்றி வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்த்தது. இந்த பேச்சு மக்களிடம் சென்று சேர வேண்டும். அப்புறம் வந்து அதுக்கு ஒரு அரசியல் கூட்டணி இருக்க வேண்டும்.
ம்
அவங்க வந்து களத்தில், தேர்தல் களத்தில் எதிராளிகளை சமாளித்து நீந்தி முன்னேறி வர வேண்டும். இப்படியான இதில் தான் அது நடந்துச்சு. இதில் எந்த இடத்துலையெல்லாம் இந்த கூட்டணி ரொம்ப வலுவாக ஒன்றுபட்டு ஒன்றாக இணைந்து செயல்பட்டார்களோ அந்த இடங்களில் வெற்றியை பெற்றார்கள். இந்த பேச்சுக்கும் பல இடங்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர முடியாமல் தனித்தனியாக நின்றார்களோ அங்கெல்லாம் அவர்கள் அந்த அளவுக்கு தோல்வியையும் அடைந்தார்கள்.
தமிழ்நாட்டை பார்க்கும்போது திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது, அது புதுச்சேரியோட ஒப்பிட்டு ரெண்டையுமே பார்க்கும்போது நாற்பதுக்கு நாற்பது அப்படின்ற இடத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் மக்கள் மனதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து திமுக மேலே பெரிய அளவில் அந்த ஒரு தளர்வு இருக்குது, அதாவது நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் நாற்பது இடத்துலையுமே எப்படி வந்து ஜெயிச்சாங்க, அது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
இது வந்து இதுவும் வந்து அரசியல் கூட்டணிகளுடைய ஒரு உடனடியாக நம்ம வந்து சொல்லப்போனால் ஒரு அரசியல் உணர்ச்சியும் அதில் இருக்குது. அரசியல் உணர்ச்சியே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்தியாவை பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய இங்கிருந்து தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியினுடைய முழக்கமாக இருந்தது. இந்த தேர்தலில் முழக்கமாக இந்த தேர்தலில் இந்த முழக்கத்துக்கு எந்த பொருளுமே கிடையாது, இந்த கூட்டணியினால தான் ஜெயித்தது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இது இந்த முழக்கத்தின் அடிப்படையில் தான் அந்த கூட்டணியே உருவானது. ஆகவே இந்த அரசியல் முழக்கத்திற்கு ஒரு பொருள் உண்டு, இந்த கூட்டணி வலிமைக்கு ஒரு பொருள் உண்டு. அதன் மூலமாகத்தான் இந்த வெற்றியையும் பெற்றார்கள். இந்த அரசியல் முழக்கம், கூட்டணி பலம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. இது வந்து தேர்தல் களத்தில் அவங்க வந்து எதிராளிகள்னு சொல்லக்கூடிய அதிமுக, பாஜக பிரிந்திருந்தார்கள். அதுவும் ஒரு ஃபேக்டர், அதுவும் ஒரு யதார்த்தமான உண்மைதான். அதன் மூலமாக அவங்களுடைய வெற்றி சாத்தியமானதாக எளிதாக அவர்களுக்கு கிடைத்தது. இது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த வெற்றி கிடைக்காது. இப்போ வந்து தேர்தல் தேர்தல் வாக்குகள் கணக்குகள்லாம் கூட்டி கழித்து பார்த்து விட்டு இவங்க ரெண்டு பேரும் பாஜகவும் ஏடிஎம்கேவும் ஒன்றா சேர்ந்து நின்றுருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்லாம் கணக்கு போட்டு பார்க்குறாங்க இல்லையா? அத்மெட்டிக்கல் இது வந்து அப்படி இருக்கலாம். கணக்குகள் கூட்டல் கழித்தல் கணக்குகள் வேணா உங்களுக்கு அப்படி தெரியலாம். ஆனால் இவர்கள் ஒன்றாக சேர்ந்து நின்றிருந்தால் கூட இவர்கள் தான் வந்து திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. மக்கள் ஏற்கனவே மூன்று முறை வந்து பாஜகவிற்கு எதிராக, பாஜகவினுடைய அரசியல் பேச்சுக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க. இது மிக முக்கியமான ஒரு இதுன்னு நினைக்கிறேன். இதை வந்து கேலிக்குள்ளாக்குறாங்க. இப்போ வந்து மிக முக்கியமாக வலதுசாரிகள், இதனால் என்ன பயன் உங்களுக்கு, அங்கே போய் அமைச்சரவைக்கு போகிற போகிறீங்களா, இல்லை என்ன உங்களுக்கு பிரயோஜனம், ஒரு பயனும் மற்ற இந்த வெற்றி அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. நான் அப்படி சொல்ல மாட்டேன். இது மிக முக்கியமான வந்து அரசியல் செய்தியை நாம் கடத்துகிறோம், நம்மிடம் இருக்கிற அரசியல் மனப்பாங்கை நாம் வந்து வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த அரசியல் நம்மிடம் இருக்கிற இந்த அரசியல் மனப்பாங்கு என்பது இந்த அரசியல் கட்சிகளுடைய அணுச்சேர்க்கையால் தான் ஒரு பரு ஒரு மெட்டீரியலைஸ் ஆயிருக்கு, ஒரு யதார்த்தமான நம் கண் முன்னாடி பார்க்கக்கூடிய விளைவாக மாறி இருக்கிறது. இந்த அரசியல் மனப்பாங்கு, நம்மிடம் இருக்கிற அரசியல் உணர்ச்சி, அரசியல் மனப்பாங்கு, அரசியல் அணிச்சேர்க்கையின் விளைவாக ஒரு அரசியல் பேச்சுக்களின் வழியாக இப்படிப்பட்ட வெற்றியை கொண்டு வந்திருக்கிறது. அது அதன் மூலமாக தான். மற்றபடிக்கு வந்து எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிற பலம் மிக முக்கியமாக இந்த தேர்தல் முடிவுகளில் ரெண்டு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஒன்று, பாஜக வந்து பதினோரு சதம், நாம் தமிழர் எட்டு சதம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ம்
நேரடியாக வலதுசாரி அரசியலை மிக தீவிரமாக பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்து வாக்களித்தவர்களில் ஐந்தில் ஒருவருடைய ஆதரவை பெற்றிருக்கிறார்கள், அல்லது ஐந்தில் ஒருவர் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பது மிக மோசமான நம்முடைய அரசியல் சூழலை உணர்த்தவும் செய்கிறது. நம்ம அரசியல் சூழல் அவ்வளவு ஒன்றும் பிரமாதமான நிலையில் இல்லை என்பதையும் காட்டுகிறது.
இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.